வாசித்தலா தியானமா, எது முக்கியம்? Praise the Lord. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். நீதிமொழிகள் 10:9. ஆண்டவருக்கு பயப்படுதல் என்றால் என்ன? அவருடைய திருச்சட்ட நூலில் எழுதியிருக்கிறவைகளின்படி நடக்கின்றதுதான். நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறவைகளை நாம் அறிந்திருந்தால்தான், நம் மனதில் பதிந்திருந்தால்தான் நாம் அவைகளின்படி நடக்க முடியும். அப்படி என்றால் அவைகள் மனதில் பதிய அவைகளை இரவும் பகலும் தியானித்து கொண்டிருக்க வேண்டும். இது என்ன, எப்பொழுதும் தியானித்து கொண்டிருக்க வேண்டுமா? முடியுமா? ஏன்? எதற்கு? எப்படி? இப்படிப்பட்ட கேள்விகள் அநேகம் நம் மனதில் எழலாம். ஆனால் அதன் விளைவு ஒன்றுதான். ஆண்டவர் சொல்லுகிறார் யோசுவா 1:8, இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய்து இதில் எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கவனமாயிரு, அப்பொழுதுதான் நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்று யோசுவாவை பார்த்து கூறுவதை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நாம் தியானித்தால்தான் நம் பாதை, நம் வழி வெற்றி பாதையில் அமையும் என்றால் நாம் ஏன் தியானிக்க கூடாது ஆண்டவருடைய இறை வார்த்தைகளை? நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை படிப்பதற்கு, தியானிப்பதற்கு திட மனதுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது வெற்றி தானாகவே நம் பாதையில் வந்து விழும் என்று ஆண்டவர் சொல்வதை நாம் மறக்கக்கூடாது. நானும் பைபிளை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், எந்த நல்ல காரியமுமே நடக்கலையே. இந்த நினைப்பு நம் எதிரி நம்மில் திணிக்கும் நினைப்பு. இங்குதான் நாம் பலன் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும், திடன் கொள்ள வேண்டும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இன்று காலையில் நாம் பைபிள் படித்தோமா? அது நம்ம படிக்கும் பொழுது அதில் எந்த வார்த்தை நம் மனதில் பதிந்தது என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் சில வார்த்தைகள் மனதில் பதிந்திருக்கும். இரவும் பகலும் படி என்று ஆண்டவர் சொல்லவில்லை, மாறாக ஆண்டவர் இரவும் பகலும் தியானம் செய் என்று கூறுகிறார். ஆகவே அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அது நம் எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றக்கூடிய அளவில் மனதில் பதியும் பொழுது அந்த வார்த்தைகள் நிச்சயம் பலன் செய்யும். காலையில் நம்ம எழுந்த உடனே விவிலியத்தை வாசிக்கும் பொழுது, அப்பா இவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று இயேசு சிலுவையில் தொங்கிய பொழுது சொன்னதை படிக்கும் பொழுதே கண்களில் கண்ணீர் வருகிறது. ஆனால் அடுத்த நிமிடம் கோபத்தில் கத்தும் கணவரை மன்னிக்க நம் மனம் மறுக்கின்றது. ஏன்? நாம் படிக்கும் வார்த்தைகள் வாசித்தலாக மட்டும்தான் உள்ளதால் தான். அதை தியானித்தோம் என்றால் நிச்சயம் அவை நம் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்மை நல்வழிப்படுத்தும். இதனால் நாம் சந்திக்கும் சவால்களை, போராட்டங்களை தைரியமாக சந்தித்து ஆண்டவரின் இரக்கத்தோடு கூடிய ஆன்மீக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே முடிந்தவரை இறை வார்த்தைகளை நம் சம்பாஷணைகளிலும் பயன்படுத்துவோம். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருக்கு சித்தமானால் திருவுளமானால் இன்னின்னதை செய்வோம், நாங்கள் உயிரோடு இருப்போம் என்று சொல்வதே முறை என யாக்கோபு 1:15 நாம் வாசிப்பது போல இறை வார்த்தைகள் நம் பேச்சில் காணப்பட்டால் அவை ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஒரு செடிக்கு 2 நாள் தண்ணீர் ஊற்றவில்லை என்றால் அது வாடி போய்விடும். ஏனென்றால் அது பெலத்தோடு இருப்பதற்கு தண்ணீர் தேவை. அதே போல்தான் நாம் பெலத்தோடு இருப்பதற்கும் இறைவார்த்தை என்ற தண்ணீர் தேவை. உடலுக்கு உணவு உட்கொள்ளவில்லை என்றால் உடனே உடல் சோர்வின் மூலம் அது வெளியில் தெரிந்து விடுகிறது. ஆனால் விவிலியத்தை வாசிக்கவில்லை என்றால் நம் ஆன்மா சோர்ந்து போவது நம் மாம்சீக கண்களுக்கு தெரியாததாகையால் நாம் இதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆகவே சவால்களை சந்திக்க பலன் கொண்டு திடமனதாய் இருக்க இறை வார்த்தைகளை படிப்போம், தியானிப்போம், அவற்றை உட்கொள்ளுவோம், பலன் பெறுவோம். ஜெபம் செய்வோம். என் வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பிக்கும் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் உம் வார்த்தைகளை எங்கள் உணவாக உட்கொண்டு ஆன்மீக பலன் அடைந்து அதன் மூலம் எங்களது சவால்களை நேர்த்தியாக சந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.